வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. ஸோ 2026 அடுத்த ஆண்டு TNPSC தேர்வு நடக்குமா? அதாவது Group 1, Group 2, Group 4, இதுதான் பெரும்பான்மையான மக்கள் தயாராகக்கூடிய தேர்வுகள். இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியோ நமக்கு மெயில் பண்ணியோ நம்ம போடுற வீடியோல கமெண்ட் செக்ஷன்லயோ தொடர்ச்சியாக கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் இது. நடக்குமா TNPSC தேர்வுகள் 2026? இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா 2026 தேர்தல் தொடர்பாக தான். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் பற்றின இன்டிமேஷன் கொடுத்துட்டு போகலாம். TNPSC Group 1, 2, 4 மற்றும் TNPSC நடத்தக்கூடிய பொது தேர்வுகள், SSC தேர்வு, ரயில்வே, SI, PC and மற்ற போட்டித் தேர்வுகள், இது எல்லாத்துக்கும் கம்பைண்டா GSக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸ் நம்ம எடுக்கிறோம். அதாவது பொது அறிவுக்கு மட்டும், தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ், ரீசனிங் இல்லாம பொது அறிவை மட்டும் ஃபோக்கஸ்டா Group 1 ஸ்டாண்டர்டுக்கு இந்த கிளாஸஸ் எடுத்துட்டு வரோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல பைலிங்குலா கிளாஸஸ் இருக்கும். ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான், லைவ் கிடையாது. ஸோ லைவ்னா ஒரு டைம்ல வந்து பார்க்கணும், ஒரு டைம்ல சில பேரால பார்க்க முடியாது. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கார்ட் பண்ணி நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கான பிடிஎஃப்பும் அப்லோட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ அண்ட் PDF பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஆப்ல மட்டும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி நீங்க அதை ஷேர் பண்றதோ, ஸ்கிரீன்ஷாட் கூட எடுக்க முடியாது, பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. பிரைவசி பாலிசினால இப்படி வச்சிருக்கிறோம். இது பெரிய நிறைய பேர் கேட்குற விஷயம், சார் என்ன சார் PDF கொடுத்தா பரவாயில்லையே சார், நாங்கள்லாம் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம், நாங்களே வச்சுக்கிறோம், படிக்கிறோம், பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிறோம் அப்படின்லாம் சொல்றீங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம கிட்ட ஆயிரக்கணக்கான PDF இருக்கும், எக்கச்சக்கமான Telegram group, அதுல எக்கச்சக்கமான மெட்டீரியல்ஸ் வரும். ஏதாவது ஒன்றாவது ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோமா, படிச்சிருக்கோமா, யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம கிட்ட PDF வந்து கிட்டத்தட்ட ஒரு டஸ்ட்பின் மாதிரி நிறைய சேர்ந்துக்கிட்டே போயிடும். அதை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம், அதனோட முக்கியத்துவமும் தெரியாம போயிடும். இப்போ நீங்க இன்னையில இருந்து, அதாவது அக்டோபர் மாசத்துல இருந்து படிச்சா கூட அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த வருஷத்துல 3 மாசம், அடுத்த வருஷத்துல கண்டிப்பா கட்டாயமா எலெக்ஷன் ஏப்ரல் மேல எலெக்ஷன் நடக்கும். அது வரைக்கும் எந்த எக்ஸாமும் நடத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரலாம். அப்ப அதுல ஒரு 5 மாசம் 8 மாசம் இருக்கு. பொறுமையா உட்காந்து நீங்க எப்ப படிக்க ஆரம்பிச்சா கூட பக்காவா நோட்ஸ் எடுத்து எல்லா சப்ஜெக்டையும் கம்ப்ளீட் பண்ண முடியும். நோட்ஸ் எடுத்து படிக்கிறது தான் நல்ல முறை. அதுதான் உங்களுக்கு TNPSC Group 1 Group 2 mains போன்ற தேர்வுகளுக்கோ அல்லது மற்ற SSC railway தேர்வுகள் எந்த எக்ஸாமா இருந்தாலும் கைப்பட எழுதி நோட்ஸ் எடுக்கிறது தான் யூஸ் ஆகும். ஸோ இதுதான் என்னுடைய முக்கியமான சாராம்சம். பிரைவசி பாலிசினால நம்ம டவுன்லோட் பண்ண முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறோம். ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான். ஸோ நம்ம எப்போ வேணா ரெக்கார்ட் பண்ணி தேவையானதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம், அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். பிடிஎஃபையும் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ இதுக்கான validity 1 year. Fees course வந்து பார்த்தீங்கன்னா 3500. ஸோ இது வந்து நம்ம தீபாவளி வரைக்கும் தான். தீபாவளிக்கு அப்புறம் இதோட ஃபீஸ் வந்து 4000 இன்க்ரீஸ் ஆகிடும். அதுக்கு முன்னாடியே தேவைப்படுறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரெஃபர் பண்ணுங்க. இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட் தனித்தனியாக ஒரு சப்ஜெக்ட்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான ஃபீஸ் 799. இதுவும் அக்டோபர் 20 வரைக்கும், தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் 899 இன்க்ரீஸ் ஆகிடும். சிங்கிள் பேமெண்ட் தான். ஸோ மற்றபடி எந்த கன்செஷன், ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்க ஒரு சாதாரண ஒரு இன்ஸ்டியூட்ல போய் கேட்டு பாருங்களேன், அவங்க கிளாஸ் எப்படி எடுக்கிறாங்க எல்லாம் தாண்டி ஒரு சின்ன இன்ஸ்டியூட் 10,000 ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் கிளாஸ் எடுக்கிறதே கிடையாது. ஆனா அடுத்தது அது ஒர்த்தா இருக்கா, கண்டென்ட் இருக்குதா, எக்ஸாமுக்கு வருதான்னு நிறைய கேள்விகள் இருக்குது. இந்த கேள்வியெல்லாம் நீங்க அங்க போய் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு சின்ன இன்ஸ்டியூட்ல இருந்து சோ கால்டு பெரிய இன்ஸ்டியூட், தமிழ்நாட்டிலே லட்சக்கணக்கில் பல ஆயிரங்கள் வாங்குற இன்ஸ்டியூட்ல எங்கேயாவது போய் கேட்டிருக்கோமா? மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். அதே போல ஃபீஸ் கட்டும் போது கேட்க மாட்டோம், கட்டி முடிச்சுட்டு படிச்சிருவோம், எக்ஸாம் எழுதிருவோம், எக்ஸாம்ல கொஸ்டினே வராது, அதையும் கேட்க மாட்டோம். ஆனா நம்ம கிட்ட வந்து எல்லாருமே கேட்பாங்க. நாம எதுக்குமே தயங்காம எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம நடத்துறோம், நம்ம வீடியோ கோர்ஸ்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்தது அப்படிங்கிறது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு வரோம். ஒரு எக்ஸாமுக்கு கிடையாது. போன வருஷம் group 1, group 2, group 4, இந்த வருஷம் group 1, group 2, group 4, இந்த வருஷம் நடக்கக்கூடிய குரூப் 2 மெயின்ஸ், குரூப் 1 மெயின்ஸுக்கும் நம்ம ப்ரிலிம்ஸ்ல நடத்துனது எவ்வளவு வருது அப்படிங்கிறத ப்ரூஃபா போடுவோம், போட தான் போறேன். அதே போல அடுத்த வருஷத்துக்கும் கட்டாயமா போடுவோம், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள், இந்த வகுப்புகள் யாருக்கு நம்பிக்கை தேவை எல்லாத்தையும் தாண்டி இதுல ஜாயின் பண்ண நம்ம படிச்சு பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை ரொம்ப தேவை. இருக்கிறவங்க இதுல ஜாயின் பண்ணி படிக்கலாம். இந்த ஃபீஸ் வந்து நிலையானது அல்ல, மாறக்கூடியதுன்னு ஏன் சொல்றோம்னா, இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இதுக்கப்புறம் சேஞ்ச் ஆயிடும், அதுக்காக சொல்லியிருக்கிறோம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் கிளாஸ் எடுக்கிறோம். இதுக்கான ஆண்ட்ராய்டு, ஐபோன் அண்ட் வெப்சைட்டுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. கால் வேண்டாம், ஒன்லி மெசேஜ். இதே நம்பர்ல தான் நீங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் டவுட் கிளாரிஃபிகேஷன் நடக்கும். நீங்க வாய்ஸ் நோட்டாவோ அல்லது மெசேஜ் டைப் பண்ணி அனுப்புனாலும் சரி, உங்களால் டைப் பண்ண முடியல நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன் சார்னு எந்த டவுட் எப்போ இருந்தாலும் நைட்டு 12 மணிக்கு, விடியகாலம் 2 மணிக்கு, 3 மணிக்கு இருந்தாலும் நீங்க அனுப்பலாம். மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ்க்கு வர நான் நீங்க கேட்குற கொஸ்டினுக்கான ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனோடைய ரிப்ளை நான் கொடுத்துருவேன். அப்படிதான் நம்ம இது வரைக்கும் கைட் பண்ணிட்டு வரோம். ஸோ இதை நம்ம ஆன்லைன் கோர்ஸ் பற்றின டீடைல்ஸ். இந்த TNPSC annual planner 2026க்கு, அதாவது அடுத்த வருஷத்துக்கு எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கான முழு பதிலையும் இந்த ஆனுவல் பிளானர் கொடுத்துரும். டிசம்பர்ல ஆனுவல் பிளானர் வரப்போகுது. எந்த டேட்டுலாம் தெரியாது. டிசம்பர் மாதம் 1ல இருந்து 31க்குள்ளார என்னைக்கு வேணாலும் இந்த ஆனுவல் பிளானர் வரலாம். இந்த ஆனுவல் பிளானர்ல கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வருமா? அதாவது குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மீண்டும் சொல்றேன், இந்த மூணு தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றது. கண்டிப்பா வரும். 2026ல ஷூரா எக்ஸாம்ஸ், TNPSC exams நடக்கும். Notification, exam date, eligibility, syllabus change பண்றாங்களா இல்லையா, ரிசல்ட் எப்போ வரும், வேகன்சி என்ன இருக்கும், குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எதுவுமே நம்ம கையில் கிடையாது. எல்லாம் TNPSC கையில தான் இருக்கு. அவங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும். ஆனால் நான் திரும்பவும் ஆணித்தனமா சொல்றேன், குரூப் 1, 2, 4 மூணு நோட்டிபிகேஷன் அடுத்த வருஷம் வரும். அதுல இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது, இதை TNPSC தான் முடிவு பண்ணணும்.
அதிகபட்சமா மே அல்லது ஏப்ரல்குள்ளார, ஏப்ரல் டு மேக்குள்ளார நம்மளுக்கு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 தேர்தல் நடந்து முடிஞ்சு புதிய அரசாங்கம் மேபி இந்த கவர்மெண்ட்டே கண்டினியூ ஆகுதா இல்லை வேற ஒரு புது கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுதாலாம் தெரியாது. மேக்ஸிமம் இதுக்குள்ள முடிஞ்சிடும் எல்லாமே. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதாவது மே மாசத்துல இருந்து நம்மளுக்கு எக்ஸாம்ஸ் ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிடும். நோட்டிபிகேஷன் மேபி வரலாம், மார்ச்ல இருந்து டிசம்பருக்குள்ளார நோட்டிபிகேஷன்ஸ் வரலாம். Group 1, group 2, group 4 2026. Exams பார்த்தீங்கன்னா மேக்கு அப்புறம் தான் நடக்கும். ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ ரெண்டுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் மேபி இதுக்கு முன்னாடி கூட வரலாம், மார்ச் ஏப்ரல் மேல கூட நோட்டிபிகேஷன் வரலாம். இதுக்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எக்ஸாம்ஸ் கட்டாயமாக ஜூன் ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் 2026 குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ஷியோரா நடக்கும். நம்பி படிங்க, நம்பிக்கையோட படிங்க. நான் தனித்தனியா என்னென்ன சப்ஜெக்ட்ஸுக்கு நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சோம்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நீங்களா ஓனா ப்ரிப்பேர் பண்ணணும்னா என்னென்ன புக்ஸை ஃபாலோ பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். குரூப் 1க்கு தனியா, குரூப் 2, குரூப் 2Aக்கு தனியா, குரூப் 4க்கு தனியா, கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும், அதில் எப்படி நோட்ஸ் எடுக்கணும், மற்ற எஸ்எஸ்சி தேர்வுகள் எப்படி தயாராகிறது, ரயில்வே தேர்வுகளுக்கு ஒருங்கிணைந்து இந்த மூன்று தேர்வுகளுக்கு அல்லது பொதுவான தேர்வுகளுக்கு படிக்கிறது எப்படின்னு எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷூரா எக்ஸாம் வரும், நம்பிக்கையோட படிங்க. Thank you.